ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளி கோவில் சார்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம ஒரு மாந்திரீகன் ஆகணும்னா எந்த தேவதையை வழிபாடு பண்ணணுங்கிற ஒரு கேள்வி. அதாவது நிறைய பேர் கேட்பாங்க, நமக்கு மாந்திரீகம் படிக்கணும், அதுக்கு என்ன சாமியை முறை செய்யணும், காளி பண்ணணுமா, இல்லை வீரபத்ரன் பண்ணணுமா, மதுரை வீரனா, கருப்பசாமியா, இல்லை குறி சொல்லணும்னா எந்த தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம ஒரு மாந்திரீக கர்மம் செய்யும்போது இல்லைன்னா ஒரு மந்திர, இப்போ ஒரு பூஜையை எடுத்துக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பூஜை எடுக்கும்போது நம்ம ஒரு ஹோமம் பண்ணுறோம். முதல்ல நம்ம கணபதிக்கு ஹோமம் பண்ணுவோம், பின்ன குரு பூஜை நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி தந்திர விதியிலே அந்த நம்ம செய்யும்போது வலது பாகத்தில் நம்ம ஓம் கம் கணபதி நம, அதே மாதிரி ஓம் குருபியோ நம, பரமாத்மனே நம, அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ நமக்கு வந்து மாந்திரிக ஸ்தானத்தில் நம்ம போகும்போது ஒரு தேவதா சங்கல்பம் இருந்ததுனால நமக்கு குருங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும். அந்த குருஸ்தானத்தில் இல்லைன்னா அந்த குருவோட வழிபாடில் போனால் மட்டும்தான் நம்ம மாந்திரிகத்தில் சரியான ரீதியில அடைய முடியுங்கிறது உண்மைதான். இது நாம் வந்து சொல்றது கிடையாது. இந்த மாந்திரிக சரித்திரங்கள் இல்லைன்னா மாந்திரிகத்தோட பூர்வீகங்கள் நீங்கள் பரிசோதிச்சு பார்த்தா தெரியும். இப்போ கேரளா கரையில எல்லாம் மாந்திரிகம் பண்றவங்களோட வீட்டில் நிறைய ஆளுகிட்ட இப்போ மந்திரமூர்த்தி, மந்திர முத்தசன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மந்திர முத்தசன் என்னங்கிறது நீங்க முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா மந்திரமூர்த்திங்கிறது அது நம்மளுடைய பூர்வீகத்துல மந்திர சாதனை செய்து இறந்தவங்க, தேவதையோட சேர்ந்தவங்க அவங்க. அப்போ அவங்களோட ஒரு பூஜை அனுகிரகம் நம்ம பண்ணும்போது அவங்க பண்ணி சித்தியாக்கக்கூடிய அந்த சித்தி கூட நமக்கு வந்து சேரும். ஏன்னா நம்ம ஜீனில் பட்ட ஆளுகளா இருக்கும் அது நம்ம பூர்வீகங்கள். பூர்வீகம்னு சொன்னா இப்ப வந்து சிலவங்க சொல்லுவாங்க, எங்க பூர்வீகத்துல சாமியை பூஜை பண்ண குருக்கமார் இல்லை, மாந்திரீகமார் இல்லை அப்படி சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து நம்ம ஒரு ஆள், இப்ப நானா இருந்தாலும் ஆகட்டும், நீங்களா இருந்தாலும் ஆகட்டும், நம்ம உருவாகிறதுக்கு ஒரு அம்மா அப்பா காரணம் இல்லைங்களா? அவங்க உருவாகிறதுக்கு அவங்க அம்மா அப்பா காரணம். அப்படி அம்மா வழியிலையா இருந்தாலும் அப்பா வழியில இருந்தாலும் நம்ம உருவாக்க 2 பேர், 2 4 பேர், 4 8 பேர் அப்படி போகும்போது இதுல வந்து வைத்தியம் பார்த்தவங்க இருப்பாங்க, இல்ல சேனாபதியா வாழ்ந்தவங்க இருப்பாங்க, பின்ன காவல்காரங்களா இருந்தவங்க இருப்பாங்க, அதே மாதிரி மந்திர கர்மங்கள் பண்ணவங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த தலைமுறைகள் அப்படியே போயிட்டே இருக்கு, அது எங்க எத்துதுன்னு நமக்கு சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய தலைமுறைகள் பூர்வீகரா இருக்கு. அப்ப அந்த பூர்வீகத்தில எல்லாம் நம்ம உபாசனை பண்ற தேவதையை உபாசனை பண்ண முத்தசன்மார் இருப்பாங்க, புரியுதுங்க? அப்ப அவங்களோட பூர்ணமான ஒரு அனுகிரகம் நமக்கு வந்து சேர்ந்தா மாந்திரிக சித்தி அடையலாம். இப்ப மாந்திரிக சித்தி அடையணும்னா எந்த தேவதைன்னு குறிப்பிட்டு சொல்றோம்னா முக்கியமா மந்திரமூர்த்தி இல்லைன்னா மந்திர முத்தசன்கிற ஸ்தானத்துக்கு வந்து சேரணும். அப்ப இந்த மந்திர முத்தசனோட இல்லைன்னா மந்திரமூர்த்தியோட ரகசியமான பூஜை விதிகள் இருக்கு. அப்ப நீங்க ஒண்ணும் செய்யணும், பூஜை செய்யும் போது முத்தசனை சங்கல்பிச்சு ஒரு சொஸ்தி போட்டு விளக்கு வச்சு அதுக்கு ஒரு பூஜை கொடுத்து செய்யலாம். அது Manthiram வந்துட்டு ஓம் ஸ்ரீம் குருபியோ நமான்னு சொல்லலாம். அது குருவுக்கு, குரு பரம்பரைக்கும் அது வரும். அதுவும் முத்தசன் மாந்திரீகத்துல செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு பூஜை விதிகள் இருக்கு. அது நீங்க நேரடியா என்னை கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாங்க, அதோட முறைகள் நான் சொல்லித்தரேன். அப்போ இந்த மந்திரமூர்த்தி முத்தசன் வச்சு நீங்க பூஜை முறைகள் நீங்க பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த தேவதை சித்தி ஆகும். ஏன்னா இந்த மூர்த்தி சங்கல்பத்துல இவங்க வந்து மந்திர சித்தி அடைந்தவங்க. இப்போ ஒரு காளியை வச்சு சேவை பண்ண நினைக்கிறீங்கன்னா நீங்க மந்திரமூர்த்தியை வச்சு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா அந்த மந்திரமூர்த்தியோட அந்த சித்தி கூட நமக்கு வந்து சேரும்போது சீக்கிரமா நமக்கு வந்து இந்த மந்திர சித்தி கிடைக்கும். அப்போ மந்திர கர்மங்கள் செய்யணும்னா நம்ம ஏது தேவதையை முதல்ல செய்யணும்னு கேட்டா நம்ம கணபதிக்கு எப்படி பிராதானியம் கொடுக்குமோ அதை காட்டி ஒருபடி முன்னாடி மந்திர சித்திக்கு. ஏன்னா பூஜை முறையில என்ன செய்யும்போது நம்ம கணபதி பகவானுக்கு பூஜை காரியங்கள் செய்யணும். ஆனா மந்திர கர்மங்களுக்கு போகும்போது கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய மூர்த்திங்கிறது மந்திரமூர்த்தி, மந்திர முத்தசன். அந்த தேவதை வச்சு ஒருவாடு கர்மங்கள். அப்ப சிலவங்க சொல்லுவாங்க, இந்த மந்திரமூர்த்தி மந்திர முத்தசனை வச்சு நமக்கு அஷ்டகர்மங்கள் பண்ண முடியுமான்னு. அஷ்டகர்மங்கள் அல்ல, எந்த கர்மம் வேணாலும் நமக்கு பண்ண முடியும். இப்ப அந்த மந்திர சித்தி சீக்கிரமா எடுக்கணும்னா மந்திர முத்தசனோட பூஜை முறைகள் நீங்க செய்யுங்க. அதுக்கு ஏதாவது சந்தேகமோ இல்லைன்னா அந்த மாந்திரிக முறை தான் நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் நீங்க வாங்க. அதாவது ஒரு Manthiram சொல்லிட்டு இது பண்ணுங்க அப்படி இல்லை, அதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை நான் கரெக்டா சொல்லித்தரேன். நீங்க கரெக்டா நீங்க வீட்டுல இருந்து செய்யுங்க. மந்திர சித்தி அடையணும் இல்லைன்னா மாந்திரிக கர்மம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் இதோ இந்த மந்திர முத்தசனை ஃபாலோ பண்ணுங்க. அல்லாத விதத்துல நீங்க பூஜை பண்ணும்போது நீங்க மனசுல நினைச்ச ஒரு பூ போட்டு கூட நீங்க பண்ணிக்கலாம். அப்போ ஒரு மந்திர கர்மம் பண்ணும்போது எந்த தேவதைக்கு பிராதானியங்கும் போது என்னை பொறுத்தவரை குரு மந்திரமூர்த்திக்கு தான் பிராதானியம் நான் சொல்லுவேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். அடுத்த வீடியோ பதிவில் நாம பார்ப்போம்.